ஸ்நானம் அனுஷ்டானம் முடிந்து பெரியவா கிடுகிடுவென்று லாவகமாக படிகளில் ஏறி மண்ணில் நடந்து சிவன் கோவிலை அடைந்தார். பின்னால் கொஞ்சம் தாமதித்து வந்த வெங்கட்ராமனின் கண்களுக்கு மட்டும் தெரியும்படியாக ஒரு மகா மகா பாக்கியத்தை விட்டுவிட்டு போயிருந்தார் பெரியவா. என்ன அது? பெரியவாளை பின்தொடர்ந்து அத்தனை பேர் போயிருந்தாலும் அந்த மண்ணில் பெரியவாளுடைய பாதங்கள் பதிந்த தடம் வேறு யாருடைய காலும் படாமல் பளிச்சென்று பெரியவாளால் வெங்கட்ராமனுக்கு மட்டும் காட்டி அருளப்பட்டது. கையில் இருந்த ஒரு பட்டு துணியில் பெரியவா பாத துளியை ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர நாமத்துடன் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டார். பாற்கடலை கடைந்து எடுத்த அமிர்தத்தை விட கோடானு கோடி உத்கிருஷ்டமானது மகா புருஷர்களின் பாதத்தூளி. பெரியவாளின் பாதத்தூளி இருக்கும் கிரகத்தில் வேறு சாதனையே தேவையில்லை, வேறு வைத்தியமே தேவையில்லை, வேறு தபஸே தேவையில்லை. வெங்கட்ராமன் பத்திரப்படுத்தி பூஜையில் வைத்திருந்த பெரியவாளின் பாதத்தூளி சரியான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது. எதற்கு? 4 வருஷங்கள் கழித்து பெரியவாளின் பரம பக்தனான குஜராத்தைச் சேர்ந்த குலபதி டாக்டர் எஸ் பாலகிருஷ்ண ஜோஷியை யமன் வாயிலிருந்து தட்டி பறிக்க காத்திருந்தது மகா பெரியவாளின் பாதத்தூளி. டாக்டர் எஸ் பாலகிருஷ்ண ஜோஷி என்ற பக்தர் ஹிந்து தர்ம சாஸ்திரம் கலாச்சாரம் பற்றிய உரைகளை சமஸ்கிருதத்தில் இருந்து குஜராத்தி மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணும் ஒரு பெரிய பணியை பெரியவா உத்தரவின்படி செய்து கொண்டிருந்தார். ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தவர்தான் என்றாலும் அதற்காக தன் பணியை விடவில்லை. ஆனால் இம்முறை வந்ததோ மேசிவ் அட்டாக். ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். ஒரே டியூப் மயமாக இருந்தார். பிறகு 4-5 நாட்கள் கழித்து ஏகப்பட்ட பயமுறுத்தல் கண்டிஷன்களோடு அவரை டிஸ்சார்ஜ் செய்துவிட்டு அடுத்த 2 நாட்களில் அவருக்கு மேஜர் ஆபரேஷன் செய்தே ஆக வேண்டும் என்பதால் அவர் மறுபடியும் அட்மிட் ஆக வேண்டிய நாளையும் குறித்து கொடுத்தார்கள். இந்த ஆபரேஷன் கட்டாயம் பண்ணித்தான் ஆகணும், பண்ணாவிட்டால் பிழைப்பது சந்தேகம், பண்ணினாலும் சந்தேகம். டாக்டர்கள் சந்தேகமாக இழுத்தார்கள். ராமநாதபுரத்தில் இருந்த வெங்கட்ராமன் மெட்ராஸில் தன் நண்பரான பாலகிருஷ்ண ஜோஷியை சந்தித்து உடல் நலம் விசாரிக்க வந்தார். அவருடன் கூடவே பெரியவாளும் வந்தார், பாததூளி வடிவில்.
வாப்பா வெங்கட்ராம், ஜோஷி சிரித்தபடி வரவேற்றாலும் உள்ளூர அந்த சிரிப்பில் ஒரு கவலை இழையோடியது. கவலைப்படாதீங்கோ சார், பெரியவா பார்த்துப்பா. எனக்கு சாவை பற்றி பயம் இல்லைப்பா. ஆனால் பெரியவா என்கிட்ட கொடுத்த அசைன்மெண்ட்டை முடிக்காமையே போய் சேர்ந்துருவேணும்னு கவலையாக இருக்குது. கவலையே படாதீங்கோ சார், பெரியவா கொடுத்த வேலையை செஞ்சு முடிக்கத்தான் போகிறேன். உங்களுக்காக ஒரு அருமையான ஔஷதம் கொண்டு வந்திருக்கேன். பெரியவா அனுப்பியிருக்காங்கிறது சத்தியம். கொஞ்சம் ஷர்ட்டு பட்டனை கழட்டுங்கோ சொல்கிறேன். பெரியவா என்ற மகாமந்திரமே சர்வரோக நிவாரணி. ஜோஷி ஷர்ட்டு பட்டனை தளர்த்தி கொண்டதும் வெங்கட்ராமன் ஹம்பியில் 4 வருஷத்துக்கு முன்னால் பட்டு துணியில் பத்திரப்படுத்தி வைத்த காலாந்தக மூர்த்தியின் பாத தூளியை கொஞ்சம் எடுத்து ஜோஷியின் நெஞ்சு முழுக்க ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று ஜபித்து கொண்டே தடவிவிட்டார். ஜோஷியின் ஹிருதயம் அதுவரை கவலையால் கனத்திருந்தது. இப்போதோ பெரியவாளின் சரண தூளி ஸ்பர்ஷத்தால் கிடைத்த ஆனந்தத்தால் இறகை விட லேசாகி போனது. வெங்கட்ராமன் சந்தோஷமாக அன்றே ஊருக்கு திரும்பினார். ஜோஷி மறுநாள் காலை 5 மணிக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவதற்காக சென்றார். அட்மிஷன் போடும் முன் ரெகுலராக எடுக்கும் டெஸ்டுகளை எடுத்தார்கள். 1 மணி நேரம் அங்கே காத்திருந்தார் ரூம் அலாட் பண்ணுவதற்காக. டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் வந்தது. இவருடைய டாக்டர், சீஃப் டாக்டர், மற்றவர்கள் எல்லாரும் அந்த இசிஜியை எல்லா பக்கமும் திருப்பி பார்த்தார்கள். என்ன மிஸ்டர் ஜோஷி, எங்களுக்கு எதுவும் புரியல. ஐசியூவில் நீங்கள் அட்மிட் ஆனப்போ ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருந்தீங்க. வேற ஆயுர்வேதா அது இதுன்னு ஏதாவது இந்த 2 நாளில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்களா? ஆயுராவது வேதாவாவது, ஆயுசை கொடுக்க அந்த வேத வேத்தியனே வந்து விட்டானே. இல்லையே டாக்டர். 2 நாளில் உங்கள் என்டையர் சிஸ்டமே சேஞ்ச் ஆயிருக்கே மிஸ்டர் ஜோஷி. இன்னும் மோசமாக எடுத்தா டாக்டர்? எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டும் நார்மல்னு வந்திருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு மேசிவ் அட்டாக் வந்ததுக்கான எவிடன்ஸே இப்போ எடுத்த ரிப்போர்ட்டில் இல்லை. இது எப்படி பாசிபிள்னு எங்களுக்கு புரியல. ஜோஷியின் ஹிருதயமும் கண்களும் சந்தோஷத்தில் விரிந்தன. டாக்டர், எங்களுக்கு கண் கண்ட தெய்வம் காஞ்சி பெரியவாதான். நேத்து என்னோட ஃப்ரெண்டு ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சொல்லிண்டே பெரியவாளோட பாத தூளியை என்னோட நெஞ்சில பூசி விட்டான். அவன் அப்படி பூசும்போதே எனக்குள்ள ஏதோ ஊடுருவுற மாதிரி ஃபீல் பண்ணேன். நிச்சயமா என்னோட மகா பிரபு என்னை காப்பாத்திட்டார். அழுதே விட்டார் ஜோஷி. காஞ்சிபுரம் இருந்த திசையை நோக்கி நமஸ்கரித்தார். பெரியவாளின் சரண தூளி ஊடுருவிய பின் எந்த அட்டாக் என்ன பண்ண முடியும்? பெரியவா கொடுத்த பணியை திருத்தமாக முடித்தார். பல காலம் ஜீவித்திருந்தார்.
நம்முடையதும் ரொம்ப மேசிவ் சம்சார அட்டாக் தான். பெரியவாளின் சரண கமலத்தை ஸ்மரித்து கொண்டே இருப்போம். இனி பிறவியே இல்லாமல் ஐக்கியமாவோம். இதெல்லாம் நடந்திருக்குமா, இதெல்லாம் சாத்தியமான சந்தேகம் பல பேருக்கு வரலாம். ஒரு குழந்தையானது தன்னை பெற்றெடுத்தவர்களை எப்படி நம்பி தன்னை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறதோ, அப்படி நம்மை மீறிய அந்த மகா சக்தியிடம் நம்பிக்கை வைத்துதான் பார்ப்போமே. நம்பிக்கை வைப்பதில் நஷ்டம் எதுவும் இல்லையே.